வணக்கம். தாம்பத்தியத்துல தோத்து போறவன் வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் தோத்து போயிடுறான். இவன் கதறான், என்னால முடியல, திணறான், கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான். ஒரு நிமிஷத்துலயோ ரெண்டு நிமிஷத்துலயோ அவ்வளவுதான்னு சொல்லிட்டு எழுந்து வந்துடுறான். இந்த தலைமுறைக்கு இது ஒரு சாபக்கேடு. இது யாருகிட்ட சொல்றது, என்ன மருந்து வாங்கி சாப்பிடலாம், யாருக்கிட்ட போய் போகலாம் அப்படின்னு இவங்க தயங்கி நிக்கிற உங்களுக்காக தான் இந்த லிவ் முஸ்டாங் உங்களோட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அதிகப்படுத்தவும் அரிய வகையான மூலிகை மூலம் விதைங்க, கிழங்குங்க, வேறு மூலம் தயாரிக்கப்பட்டது. இந்த லிவ் முஸ்டாங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இதுல ஒரு கேப்சூல் போட்டா போதும், சும்மா உங்களுக்கு குதிரை போல வந்துடும். வணக்கம். தாம்பத்தியத்துல தோத்து போறவன் வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் தோத்து போயிடுறான். இவன் கதறான், என்னால முடியல, திணறான், கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான். ஒரு நிமிஷத்துலயோ ரெண்டு நிமிஷத்துலயோ அவ்வளவுதான்னு சொல்லிட்டு எழுந்து வந்துடுறான். இந்த தலைமுறைக்கு இது ஒரு சாபக்கேடு. இது யாருகிட்ட சொல்றது, என்ன மருந்து வாங்கி சாப்பிடலாம், யாருக்கிட்ட போய் போகலாம் அப்படின்னு இவங்க தயங்கி நிக்கிற உங்களுக்காக தான் இந்த லிவ் முஸ்டாங் உங்களோட உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் அதிகப்படுத்தவும் அரிய வகையான மூலிகை மூலம் விதைங்க, கிழங்குங்க, வேறு மூலம் தயாரிக்கப்பட்டது. இந்த லிவ் முஸ்டாங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இதுல ஒரு கேப்சூல் போட்டா போதும், சும்மா உங்களுக்கு குதிரை போல வந்துடும்.